ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. நம்ம கார்த்தி கார்த்தி ஃபேமிலியை ரொம்பவே அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விருமன் வந்து சாப்பாட்டுலலாம் விஷத்தை கலந்தாரு. பட் அந்த சாப்பாட்டை வந்து மக்களுக்கு பரிமாறுறதுக்கு முன்னாடி காக்காவுக்கு படையல் வைப்பாங்களே, அந்த மாதிரி தான் படையல் வைக்கும்போது அங்கே காக்கா அந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு இறந்து கிடந்துச்சு. இதை பார்த்த ஒருத்தர் வந்து என்னது இந்த படையில சாப்பிட்டோன்னே இந்த காக்கா இறந்துருச்சு, இந்த விஷயத்தை நம்ம பாட்டிக்கிட்ட போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க கார்த்தி பாட்டி எல்லார்கிட்டயுமே சொல்றாங்க, இது மாதிரி நீங்க படையல் வச்ச சாப்பாடை சாப்பிட்டு அந்த காக்கா இறந்து போயிடுச்சு அப்படின்னு சொன்னதை கேட்டதுமே நம்ம கார்த்தியும் பாட்டியும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. பாட்டி நெஞ்சு பிடிச்சிட்டு அப்படியே கீழே விழுக்குறாங்க. எப்படி இதெல்லாம் நடந்திருக்கும், கோயில்ல இப்படி நடக்கிறது சரியே இல்லை, யார் இந்த மாதிரி பண்ணிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஒரு பக்கம் புலம்புறாங்க. ஒரு பக்கம் இந்த சைடு சாப்பாடெல்லாம் வந்து பரிமாறுறதுக்கு ரெடியா இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கார்த்திக் வந்து தடுத்து நிறுத்திடுறாங்க. யாரும் இந்த சாப்பாடை சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த போலீஸ் அந்த விருமனும் வந்து என்னது இது, நம்ம ஒரு பிளான் பண்ணா இங்க ஒண்ணு நடக்குது, இந்த வாட்டி இவனை எப்படியாவது போலீஸ்ல புடிச்சு கொடுத்தலான்னு பார்த்தா இவன் நம்மளோட பிடியில இருந்து தப்பிச்சுக்கிட்டே இருக்கானே, வா என்ன நடக்குதுன்னு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வராங்க. அங்க வந்து எல்லாருக்கிட்ட கேக்குறாங்க, என்னப்பா என்னாச்சு, அன்னதானம் நடக்கிற இடத்துல எதுக்கு இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் கேக்குறாங்க. அப்போ கார்த்திக் சொல்றாங்க, இந்த அன்னதான சாப்பாடுல யாரோ விஷத்தை கலந்துருக்காங்க, அது யாரு என்னன்றது எனக்கு தெரியாது, பட் யாருன்னு மட்டும் நான் கண்டுபிடிச்சேன், அவங்கள நான் ஒரு வழி பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லவுமே ரெண்டு பேர் மூஞ்சுமே ஒரு மாதிரி ஆகுது. அப்போ விருமன் வந்து சொல்றான், என்னப்பா நீங்க அன்னதானம் பண்றங்கிற பேர்ல எல்லா மக்களையும் கொல்றதுக்கு பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு சண்டை வருது. இந்த சண்டையெல்லாம் தீர்த்து வச்சுட்டு ஒரு வழியா அந்த அன்னதான சாப்பாடை யாரையும் சாப்பிட விடாம எல்லாரோட உயிரையும் காப்பாத்திட்டாங்க. கடைசியில கார்த்திக் தான் காப்பாத்துவாருன்னு பார்த்தா அந்த காக்கா தான் எல்லாரோட உயிரையுமே காப்பாத்திருக்கு. இந்த சைடு நம்ம கார்த்தி ரேவதி தான் காட்டுறாங்க. நம்ம ரேவதி அந்த பலூன் ஷூட் பண்ண போகும்போது நம்ம கார்த்திக் தான் எப்படி ஷூட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதிக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ கார்த்திக் வந்து ரேவதி பார்த்து சிரிக்க, ரேவதி கார்த்தியை பார்த்து சிரிக்க, இப்படியே இவங்க ரெண்டு பேருக்குள்ள லவ் சீன்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம கார்த்திக்கு இப்பதான்ப்பா கொஞ்சம் ரொமான்டிக் பாய் மாதிரி காட்டுறாங்க. இதுக்கு முன்னாடி இருக்கிற சீசன்ல கொஞ்சம் கூட கார்த்திக் மூஞ்சில அந்த லுக்கே வராது. ஏனோ தானோ தான் தீபா கார்த்திக் இவங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த லவ் சீன்ஸ் எல்லாம் வராம போய்கிட்டு இருந்துச்சு. சரி நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லி தான் இப்ப டைரக்டர் வந்து நம்ம கார்த்தி ரேவதி இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு லவ் சீனை கொண்டு வராங்க போல. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஆதி பார்வதி அப்படிங்கிற மாதிரி இப்போ நம்ம கார்த்தி ரேவதி இவங்க ரெண்டு பேரும் தான் அடுத்த பெஸ்ட் லவ் பேரா இருக்க போறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்படிதான் இனிமேட்டு கதைக்களம் போகும். நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். அது மட்டும் இல்லாம இப்போ ரேவதி வந்து கார்த்தியை இன்ட்ரோ பண்ணி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி கிட்டையும் ஜானகி கிட்டையும் சொல்லியிருக்காங்க. இப்போ கண்டிப்பா இந்த கும்பாபிஷேகத்துக்கு அவங்க ரெண்டு பேருமே வருவாங்க. அப்பதான் மைதிலியும் ஜானகியும் ரெண்டு பேருமே கார்த்தியை பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப கார்த்தி தீபா இவங்க ரெண்டு பேரோட கல்யாண போட்டோ கண்டிப்பா ஜானகி மைதிலி இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் இருக்கும். ரேவதி இப்போ ஜானகி மைதிலி கிட்ட ரொம்பவே க்ளோஸ் ஆயிட்டாங்க இல்லையா? இவங்களுக்கு வந்து இப்போ நம்ம கார்த்தியை பத்தின விஷயம்லாம் தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியல. இவங்க மூலமா தான் நம்ம கார்த்திக் தீபா இவங்க ரெண்டு பேரை பத்தின விஷயம்லாம் நம்ம கார்த்திக்கு தெரிய வரும். நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.